மாநிலங்களவையில் அவைத்தலைவர் ஜெகதீப் தங்கர் மீது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம். மின்வாரிய ஊழல் குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு தயாரா என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அன்புமணி அறைகூவல். மகாராஷ்டிராவில் அமைச்சர் பதவிகளை ஒதுக்குவதில் தொடர்ந்து இழுபறி. முக்கிய துறைகளை பெற ஏக்நாத் ஷிண்டே அழுத்தம் கொடுப்பதாக தகவல். வணிக கட்டட வாடகைக்கு 18 விழுக்காடு GST வரி விதிப்பதற்கு எதிராக மதுரையில் வணிகர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் சுருளி அருவி பகுதியில் 50க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் முகாம். சுற்றுலா பயணிகள் நீராட தடை. ராஜாஜியின் 146வது பிறந்தநாளையொட்டி ஓசூரில் உள்ள அவரது நினைவில்லத்தில் உள்ள சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் மரியாதை. குறைந்த நாட்களே சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடப்பதால் மக்கள் பிரச்சினைகளை எப்படி எடுத்துச் சொல்ல முடியும்? எடப்பாடி பழனிசாமி கேள்வி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் முதியோர் உதவித்தொகை வாங்கித் தருவதாக கூறி பலரிடம் மோசடி. இ-சேவை நடுவம் மூடி முத்திரை. தென்காசி முதல் பகவதிபுரம் வரை 100 கிலோமீட்டர் வேகத்தில் தொடர்வண்டிகளை இயக்குவதற்கான சோதனை ஓட்டம் வெற்றி. சிவகங்கை, திருச்சி, அரியலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை உட்பட 11 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவல்.